வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்க.
புனித வெள்ளி என்றால் என்ன என்பதையும் கடவுளின் மைந்தனான இயேசு சிலுவையில் தொங்கியபடி சொன்ன ஏழு வாசகங்களையும் தெரிந்து கொள்வோமா? வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். புனித வெள்ளி கிறிஸ்தவர்கள் கொண்டாடும் விழாக்களுள் ஒன்று. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த தினத்தையும் அவர் அடைந்த துன்பங்களையும் நினைவு கூறுவதே புனித வெள்ளி. மண்ணில் வாழும் உயிர்களுக்காக தன் உயிரை கொடுத்தவர்தான் இயேசு கிறிஸ்து. மனித குலத்தின் மீது கொண்ட அன்புக்கும் பரிவுக்கும் இரக்கத்திற்கும் உச்சகட்டமாக தம்மையே பரிகார பலியாக்கி இன் உயிரை ஈந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. சிலுவையில் அறைந்த இயேசுவை கண்டவர் பலரும் திகைப்புற்று இயேசு கிறிஸ்துவின் தோற்றம் பெரிதும் உருக்குலைந்து மனித சாயலே இல்லாமல் போனதையும் இயேசு கிறிஸ்து பலரால் இகழப்பட்டதையும் மனிதரால் புறக்கணிக்கப்பட்டதையும் எண்ணி வேதனை அடைந்த மனிதராய் இருந்தார். காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் இருந்தார். உலகமே பாவத்தலையில் சிக்குண்டு சீரழிந்த போது இந்த மனித குலத்தை தெய்வ திருமகன் மீட்டு ரட்சித்த நாள்தான் புனித வெள்ளி. இந்நாள் ஒரு பொன்னாள். இந்நாளை ஒவ்வொரு கிறிஸ்தவராலும் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக கொள்ள வேண்டும். இவ்வெள்ளியை பெரிய வெள்ளி என்றும் சொல்வார்கள். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தால் நாம் அனைவரும் மீட்கப்பட்டோம். சிலுவை அவமானத்தின் சின்னம். ஏனென்றால் அது கொள்ளைக்காரன், கொடுமைக்காரன், கலகக்காரனுக்கு கொடுக்கப்படும் தண்டனை. ஆனால் நம் இயேசு இந்த அவமான சின்னத்தையும் வெற்றியின் சின்னமாக மாற்றி அமைத்தார். விவிலிய உரை கூற்றுகளின்படி எருசலேம் கோயில் காவலர்கள் யூதாஸ் இஸ்காரியோத்தும் இயேசுவை கெஸ்தமனி தோட்டத்தில் கைது செய்தார்கள். அதற்கு முன்பே இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுப்பதற்காக யூதாசு முப்பது வெள்ளிக்காசுகளை கூலியாக பெற்றான். அவ்வாறு காட்டியும் கொடுத்தான். கைது செய்யப்பட்ட இயேசுவை அன்னாஸ் என்பவரின் முன் கொண்டு செல்ல தலைமை குரு இயேசுவை விசாரிக்க இயேசுவுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அக்குற்றச்சாட்டுகள் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால் அப்பொழுது தலைமை குரு இயேசுவை நோக்கி, நீ கடவுளின் மகனான மெசியாவா என்று ஆணையிட்டு சொல்லுமாறு கேட்க இயேசுவானவர் நீரே சொல்லுகிறீர்கள் என்று பதில் கூற அங்கே கூடியிருந்த மக்கள் இவன் சாக வேண்டியவன் என்று கூறவே அப்பொழுது இயேசுவின் சீடர்கள் இயேசுவை கைவிட்டு விட்டு அச்சத்தால் ஓடிவிட்டார்கள்.
தலைமை சீடர் பேதுரு இயேசுவை அறியேன் என்று கூறி மும்முறை மறுதலித்தார். அதன் பிறகு இயேசுவை ரோமின் ஆளுநரான பிலாத்து என்பவர் முன் கொண்டு சென்றார்கள். பிலாத்து இயேசுவை விசாரித்துவிட்டு அவரிடத்தில் யாதொரு குற்றமும் இல்லை என மக்கள் கூட்டத்திடம் கூற யாரும் ஏற்றுக்கொள்ளாததால் பிலாத்து மன்னன் இயேசு கலிலேய பகுதியை சேர்ந்தவர் என்பதை அறிந்து கலிலேயை ஆண்ட ஏரோதிடம் அனுப்பினார். ஆனால் அங்கு நடந்தது என்னவென்றால், யூதர்களின் பாஸ்கு விழாவிற்காக ஏரோது எருசலேமில் இருந்தார். ஆகவே பிலாத்து இயேசுவை கசையால் அடிக்க செய்து அவரை விடுதலை அளித்து விடுவிக்க எண்ணினார். ஆனால் மக்கள் கூட்டமோ இயேசுவை விடுதலை செய்யக்கூடாது என்று கூற, இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று பிலாத்து மன்னன் மக்களிடம் கேட்க, மக்கள் ஆவேசமாக சிலுவையில் அறைய வேண்டும் என்று உரக்க கத்தவே, இயேசுவை விடுதலை செய்தால் பெரிய கலவரம் நிகழும் என்பதாலும் தன் பதவியும் பறிபோகும் என்று அஞ்சிய பிலாத்து இயேசுவின் இரத்த பழியில் எனக்கு பங்கில்லை என்று கூறி தன் கைகளை கழுவினார். அதன் பிறகு படை வீரர்கள் இயேசுவின் ஆடைகளை உரிந்து கரும் சிவப்பு நிறமுள்ள தளர அங்கியை அணிவித்து முள்முடியை அவரது தலையின் மீது வைத்து அவரது வலக்கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன் முழந்தாளிட்டு யூதரின் அரசரே வாழ்க என்று சொல்லி ஏளனம் செய்து அவர் மேல் காரி துப்பி அக்கோலை எடுத்து அவருடைய தலையில் அடித்தனர். அவருடைய தோள் மீது சிலுவையை சுமத்தினார்கள். இயேசு சிலுவையை சுமந்தபடி கல்வாரி குன்றிற்கு வந்ததும் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். அவருடைய வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இரண்டு குற்றவாளிகளையும் சிலுவையில் அறைந்தார்கள். அப்பொழுது இயேசு முதல் வாசகத்தை கூறினார். தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்றார். லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றொருவன் அவனை கடிந்து, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி உள்ளாய். நாம் இருவரும் தண்டிக்கப்படுவது முறையே. நாம் செய்த தீய செயலுக்கு தண்டனையை நாம் பெறுகின்றோம். ஆனால் இயேசுவோ ஒரு குற்றமும் செய்யவில்லையே, அவர் ஏன் தண்டனையை பெற வேண்டும் என்று கூறிவிட்டு, இயேசுவே, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளுமையா என்று கூற, அதற்கு இயேசு இப்பொழுது இரண்டாவது வாசகம் மனந்திருந்திய திருடனுக்காக பேசினார். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரலோகத்தில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணு. அதன் பிறகு மூன்றாவது வாசகத்தை இயேசு தன் தாயாகிய மரியாளுக்காக பேசினார். இயேசு தன் தாயை பார்த்தார். இயேசுவால் பெரிதும் நேசிக்கப்பட்ட சீடனையும் அங்கே பார்த்தார். அப்பொழுது அவர் தன் தாயிடம், அதோ உன் மகன் என்றார். பிறகு இயேசு தன் சீடனிடம், இதோ உன்னுடைய தாய் என்றார். யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு. அதற்கு பிறகு அந்த சீடன் இயேசுவின் தாயை தன் வீட்டிற்கு தன்னோடு அழைத்துச் சென்றான். அதன் பிறகு நான்காவது வாசகம், இயேசு சுமார் மூன்று மணி அளவில் உரத்த குரலில், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு. அன்று ஏறக்குறைய நண்பகல் பன்னிரண்டு மணி முதலே மூன்று மணி வரை நாடெங்கும் இருள் சூழ்ந்தது. கதிரவன் ஒளி இழந்து காணப்பட்டது. அப்பொழுது ஐந்தாவது வாசகம், இயேசு எல்லாம் முடிந்தது என்பதை இயேசு அறிந்ததால் வேத வாக்கியம் நிறைவேறும் பொருட்டு அவர் நான் தாகமாயிருக்கிறேன் என்றார். யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு. அங்கே ஒரு பாத்திரம் நிறைய புளித்த திராட்சை ரசம் இருந்தது. அதில் கடற்பஞ்சை நன்கு நனைத்து அதில் ஒரு கோலில் பொருத்தி இயேசுவின் வாயில் வைத்தார்கள். அப்பொழுது ஆறாவது வசனம், இயேசு அந்த புளிச்ச திராட்சை ரசம் வாங்கின பின்பு அதனை சுவைத்தார். பிறகு எல்லாம் முடிந்தது என்றார். அதன் பிறகு இயேசு தன் தலையை சாய்த்து இறந்து போனார். யோவான் பத்தொன்பது முப்பது. ஏழாவது வசனம், இயேசு மனித குலத்திற்காக அவர்களின் பாவ பரிகாரியாய் தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து மரித்தார். இயேசு, பிதாவே, என் ஆவியை உம்மிடம் தருகிறேன் என்று மகா சத்தமாக கூப்பிட்டு சொல்லி தன் ஜீவனை விட்டார். லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு. இயேசு உயிர் துறந்த சிலுவை கிறிஸ்துவர்களுக்கு தனி அடையாளம். எனவே பெரிய வெள்ளிக்கிழமை அன்று திரு சிலுவைக்கு வணக்கம் செலுத்தவே அனைத்து மக்களும் எரியும் மெழுகுவத்திகள் நடுவே சிலுவை பவனியாக கொண்டு வரப்படும். குருமார்களும் மக்களும் சிலுவையை தொட்டு முத்தமிட்டு வணங்குவர். பிறகு தமக்கு அன்பையே காணிக்கையாக கொடுத்த இயேசுவோடு அன்புறவு கொள்ளும் விதத்தில் கிறிஸ்துவ மக்கள் இயேசுவின் உடலை அப்ப வடிவில் அடையாளமாக உண்ணுவர். புனித வெள்ளியை தூய்மையான இதயத்துடன் நினைத்து மனதார ஜெபிக்க வேண்டும். இயேசுவின் பாதம் பணிந்து நாம் செய்த பாவங்களை மனதார நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போமாக. நன்றி.